ஒரு ஆள் பிடிங்க தம்பி. சூப்பர், அருமையான மாடு, அருமையான வீரர், சூப்பர் முயற்சி தம்பி. ஒரு ஆள் பிடிச்ச ஆனா மாடுக்காக தொந்தரவு பண்ணாதீங்க. நல்ல முயற்சி, மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார். ஒன்னா நம்பர் வாங்க தம்பி. ஒன்னா நம்பர் மாட்டு வெட்டுங்க, வீரர் வெற்றி பெற்றார். அடுத்த மாடு டக்கு டக்குன்னு வெட்டுங்க. ஆனா பிடிச்சு பார், ஒரு ஆள் பிடிச்சு பார். அருமையான மாடு. மாடு ரிவேஸ் வந்தா பிடிக்காதீங்க தம்பி. வீரர்கள் தம்பி, மாடு ரிவேஸ் வந்தா பிடிக்காதீங்க தம்பி. இடையில கலடி
பா, வந்து பரிசு வாங்கிட்டு போங்க, வாங்க.
வர்ற மாடு புது விடுதி சருகன் மாடு, சருக்கன் மாடுப்பா. புது விடுதி சருக்கன் மாடு மறை. ஒரு ஆள் ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. புதுக்கோட்டை மாவட்டம் மேட்டுப்பட்டி ஏஎம்சி குமார் சேலசி மாடு. மாட்டின் பேர் மாறா. அனைத்து மாட்டிற்கும் மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் சிவவி மெய்யநாதன் சார்பா சிறப்பு பரிசு இருக்கு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். சூப்பர், அருமையான மாடு, அருமையான வீரர். நல்ல முயற்சி விட்டா தம்பி, நல்லா முடிச்சுக்கிறீங்க. மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார், வீரர் வெற்றி பெற்றார். அமைச்சர் வந்து வாங்கி பரிசு வாங்கி தம்பி. வர்ற மாடு மாங்கோட்டை ரெங்கசாமி தம்புரார் மாடுப்பா. மாங்கோட்டை ரெங்கசாமி தம்புரார் மாடு. ஒரு ஆள் படி. சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது.
டக்கு டக்குன்னு வெட்டி விடுங்கப்பா.
டக்கு டக்குன்னு கொண்டாங்க. வர்ற மாடு பிலா பிலாப்பட்டி மோகன் மேஸ்திரி மாடு. பச்சை கிளி மைனா. மாட்டின் பேர் பச்சை கிளி மைனா. மாடு வெற்றி பெற்றது. அடுத்த மாடு வர்ற மாடு திருச்சி மாவட்டம் ஓட்டக்குடி ஜிம் ஆனந்த் மாடுப்பா. திருச்சி மாவட்டம் ஓட்டக்குடி ஜிம் ஆனந்த் மாடு. திருச்சி மாவட்டம் ஓட்டக்குடி ஜிம் ஆனந்த் மாடு. கப்பல் சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. அனைத்து மாட்டிற்கும் மாண்புமிகு அமல் அமைச்சர் அண்ணன் சிவவி மெய்யநாதன் சார் சிறப்பு பரிசு.
வர்ற மாடு முல்லை மாடு ரோலக்ஸ் மாடுப்பா. முல்லை மாடு ரோலக்ஸ் மாடு ஒரு ஆள் படி சூப்பர் மாடு. மாடு வெட்டி பெற்றது. அடுத்த மாடு டக்கு டக்குன்னு கொண்டாங்க. வர்ற மாடு கேவி கோட்டை சி மகாலிங்க மாடு. வணிகதி ஓவிய செல்வனுக்கு சார்பா அந்த மாடுப்பா. மாட்டின் பேர் வெற்றி. கேவி கோட்டை சி மகாலிங்க மாடு. சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது.
என்னாச்சு? நிறுத்துங்க, ஒரு நிமிஷம் நிறுத்துங்க.
ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. நான் ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கண்ணே.
பா, டாடா ஏசி பின்னாடி போய் பாருங்க என்னன்னு அது.
அண்ணா வெட்டுங்க, டக்கு டக்குன்னு வெட்டுங்கண்ணே.
அவுத்துடுங்க, அவுத்துடுங்க.
பத்தம்பட்டி கேவி செல்வராஜ் மாடுப்பா. பத்தம்பட்டி கேவி செல்வராஜ் மாடு.
டாடா ஏசில போறவங்க கலெக்ஷன் பாயிண்ட கொஞ்சம் கிளியர் பண்ணிட்டு போங்க.
சூப்பர் அருமையான மாடு. மாடு வெட்டி பெற்றது. அடுத்த மாடு டக்கு டக்குன்னு கொண்டாங்க. சம்பட்டி விருதி நவீன் மாடு ரோலக்ஸ் மாடு. சம்பட்டி விருதி நவீன் மாடு.